Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹெல்த் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் ஐஸ்க்ரீம் சாப்பிடுபவரா நீங்கள்? இந்த சந்தோஷமான செய்தியை முதலில் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். குளிர்ச்சியான மற்றும் சுவையான ஐஸ்க்ரீம் என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? அதிலும் கோடை காலத்தில் சூடான நாளில் ஐஸ்க்ரீம் கொடுக்கும் ஆறுதலை வேறு எதுவுமே கொடுத்துவிட முடியாது. கோடை காலம் மட்டுமின்றி ஆண்டு முழுவதுமே ஐஸ்க்ரீம் சாப்பிட அனைவருக்குமே பிடிக்கும். ஐஸ்க்ரீம் சாப்பிடுவது சில ஆபத்துக்களை ஏற்படுத்தும் என்பது பொதுவான நம்பிக்கை. எனவே பலர் ஐஸ்க்ரீம் சாப்பிடுவதிலிருந்து விலகி நிற்கிறார்கள். ஆனால் உண்மையில் ஐஸ்க்ரீம் சாப்பிடுவது உங்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் குறிப்பிடத்தக்க நன்மைகளை அளிக்கும். குறிப்பாக கோடை காலத்தில் இது சிறப்பான நன்மைகளையே அளிக்கும். ஐஸ்கிரீமில் சுவை மட்டுமின்றி அதில் உள்ள சில ஊட்டச்சத்துக்களுமே அதனை கோடை காலத்தின் சிறந்த பொருளாக மாற்றுகிறது. ஐஸ்கிரீமின் ஒரு ஸ்கூப்பில் vitamin D, vitamin A, calcium போன்றவை உள்ளது. இவை அனைத்துமே ஆரோக்கியமான உடலுக்கு மிகவும் அவசியமானவை. சில குறிப்பிட்ட ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்கள் கூடுதல் நன்மைகளை அளிக்கலாம். உதாரணமாக டார்க் சாக்லேட் ஆக்சிஜனேற்றத்தின் நல்ல ஆதாரமாக அறியப்படுகிறது. வெனிலா ஃப்ளேவரில் பொட்டாசியம் உள்ளது, ஆற்றலையுமே அதிகரிக்கலாம். அதாவது கோடை காலத்தில் தொடர்ந்து நீரிழப்பு ஏற்படுவதால் நீங்கள் தொடர்ந்து சோர்வாகவும் சோம்பலாகவும் உணரலாம். ஐஸ்கிரீம் சாப்பிடுவது உடனடி ஆற்றல் ஊக்கத்தை வழங்குவதற்கு காரணமாக இருக்கலாம். ஐஸ்கிரீமில் உள்ள சர்க்கரையில் குளுக்கோஸ் உள்ளது. இது மனித உடலை நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும் எரிபொருளாகும். சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு ரிசர்ச்சில் ஐஸ்கிரீம் உண்மையில் ஒருவரின் எச்சரிக்கை உணர்வை அதிகரிக்கும் என கண்டறிந்துள்ளது. காலை உணவுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுவதால் ஏற்படும் தாக்கத்தை அதற்கு பதிலாக ஒரு கிளாஸ் குளிர்ந்த நீருடன் ஒப்பிடுகிறது இந்த ரிசர்ச். இந்த ரிசர்ச்சில் பங்கேற்றவர்கள் ஐஸ்கிரீம் எடுத்துக்கொண்டவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது கண்டறியப்பட்டது. எனவே வெப்பமான கோடை நாளில் மூளை சக்தியை அதிகரிக்க நீங்கள் தேடுகிறீர்கள் என்றால் ஐஸ்கிரீம் அதை வழங்கும். ஐஸ்கிரீமில் போதுமான அளவு கால்சியம் உள்ளது. இது வலுவான பற்கள் மற்றும் எலும்புகளை உருவாக்க உதவும் ஒரு முக்கியமான ஊட்டச்சத்தாகும். எலும்புகள் மற்றும் பற்கள் 99% கால்சியத்தால் உருவானவை. ஐஸ்கிரீமில் ஏராளமான பால் மற்றும் கிரீம் பொருட்கள் உள்ளன. எனவே ஒவ்வொரு முறை நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடும் போதும் ஒரு சுவையுடன் போதுமான கால்சியத்தையும் பெறலாம். ஐஸ்கிரீமை உட்கொள்ளும் போது அது செரடோனினை உற்பத்தி செய்கிறது. இது மனநிலையை அதிகரிக்க உதவும் நல்ல ஹார்மோன் ஆகும். நீங்களோ அல்லது உங்களுக்கு பிடித்தவர்களோ கோபமாக இருந்தால் உடனடியாக ஐஸ்கிரீமை வாங்கி கொடுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.